Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டுமாய் உங்கள் அற்புத நேர நிகழ்ச்சி அற்புதத்தின் நேர நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதை இட்டு கர்த்தருக்கு மகிழ்ச்சி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாவது அதிகாரத்துல அன்னாள் என்கிறதான ஒரு ஸ்திரியை குறித்து வாசிக்கிறோம். அவளுக்கு நீண்ட காலங்களாக பிள்ளை இல்லாதிருந்தது. அப்படியாக அவளுடைய பெனின்னாள் என்ற சக்களத்தையே பார்க்கிறதான வேளையில அவளுக்கு அநேக பிள்ளைகள் இருந்தது. எல்கானாவுக்கு ரெண்டு மனைவி இருந்தார்கள். ஒரு பேர் அன்னாள், மற்றொரு பேர் பெனின்னாள். அப்படியான வேளையில அவர்கள் சீலோ ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் வரும்போது பெனின்னாள் அன்னாளை மனவடிவாக்கி கொண்டே இருந்தாள், வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தாள். அந்த வேளையிலெல்லாம் அன்னாள் அழுது கொண்டே இருப்பாள் என்பதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஏழாவது வசனத்தில் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம், அவள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரம் செய்வான், இவள் அவளை மனமடிவாக்குவாள், அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். அநேக வருடங்களாக வருஷந்தோறும் இந்த காரியம் அவருடைய வாழ்க்கையில நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் ஒன்பதாவது வசனத்தில் அவர் வாசிக்கிற வேளையில ஒன்று சாமுவேல் முதலாவது ஒன்பதாவது வசனத்துல சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள் என்று வாசிக்கிறோம். அன்னாள் எழுந்திருந்தாள். இதுவரைக்கும் ஒவ்வொரு வருஷம் ஆலயத்துக்கு வரும்போது அப்படிப்பட்டதான அழுகையோடு கூட துக்கத்தோடு கூட தன்னுடைய பெனின்னாளுடைய அந்த வார்த்தைகளினால மிகவும் துக்கப்பட்டவளாக வேதனைப்பட்டவளாக இருந்த வேளையில இப்பொழுது பார்க்கிறோம், அன்னாள் எழுந்திருந்தாள். இவ்வளவு காலம் வந்து போய் கொண்டிருந்தவள் தான். இந்த வேதனைகள் எல்லாம் இந்த அவ-, அவருடைய அந்த வார்த்தைகள் எல்லாம் சகித்துக் கொண்டிருந்தவள் தான். ஆனால் இப்பொழுது வசனம் சொல்லுகிறது, அன்னாள் எழுந்திருந்தாள் என்று சொல்லும்போது இதுவரைக்கும் இதுவரை காலம் இந்த வாழ்க்கையில அங்க வரும்போதெல்லாம் அவள் அனுபவித்ததான அந்த நிந்தைகள், அந்த நெருக்கங்கள், அந்த மனவடிவான காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றதான அந்த ஒரு நோக்கத்தோடு கூட எண்ணத்தோடு கூட அன்னாள் எழுந்திருந்தாள் என்று பார்க்கிறோம். எழுந்திருந்து கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள கடந்து போய் தேவனுடைய சமூகத்துல தொடர்ந்து வசனங்களை வாசிக்கிறான் வேளையில தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்துல ஊற்றிவிட்டாள் என்று பார்க்கிறோம். இருதயத்துல விண்ணப்பம் பண்ணினாள் என்று பார்க்கிறோம். இதுவரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், அவருடைய பெருநாடு வார்த்தையின் மூலமாக அவருடைய வாழ்க்கையில வந்ததான பிரிப்பால் அந்த மனவடிவ உள்ளத்துல வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல, இஸ்ரவேலினுடைய கர்த்தருடைய சமூகத்துல அவள் இறக்கி வைத்தாள், இதயத்தை ஊற்றி விட்டாள் என்று பார்க்கிறோம்.
அப்பொழுதுதான் அந்த இடத்துல ஏலி சொல்லுற வார்த்தைகளை ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஆரம்பத்துல அவள் அதோட இருதயத்துல ஜெபித்தான வேளையில, இருதயத்திலே அந்த விண்ணப்பம் வேளையில ஏலி அன்னாள் வெறித்திருக்கிறாளோ என்று நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் தன்னுடைய உண்மையான நிலைமையை அவன் சொன்னபோது, அவள் தெளிப்படுத்தின போது ஏலி சொல்ற வார்த்தையை பதினேழாவது வசனம் இப்படியா வாசிக்கிறோம். சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அருமையான ஒரு ஆலோசனை வார்த்தையை ஏலி அந்த இடத்துல சொல்லி அனுப்புகிறான். நீ சமாதானத்தோட போ, இஷ்ட நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். அன்பார்களே, அன்னாள் அவ்வளவு காலத்து பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வைக்கும்படிக்காக, ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படிக்காக எழுந்திருந்து, இனி இப்படிப்பட்டதான ஒரு நிலைமைக்கு நான் இருக்க போறதில்லை, இப்படிப்பட்டதான வேதனைகள் வசவழிகள் காரியங்களுக்கு நான் நான் செவியெடுக்க போவதில்லை என்று சொல்லி பிரியமானவர்களே, அவள் விசுவாசத்தோடு எழுந்து அந்த காரியங்களுக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்து விட்டு தேவ சமூகத்துல கடந்து வந்து இருதயத்துல ஊற்றி தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்துதான் வேளையில சொல்லப்படுகிறது, நீ சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு கட்டளையிடுவாராகன்னு சொன்னான் வேளையில வேதம் சொல்லுகிறது, அந்த விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர், அன்னாளுடைய கண்ணீரை கண்ட கர்த்தர், இஸ்ரவேலின் தேவன் அன்னாளை நினைத்தருளினார், அன்னாளை கடாட்சித்தார், ஆசீர்வாதமான சாமுவேலை கொடுத்தார் என்று தொடர்ந்து வர வசனங்களை வாசிக்கிறோம். அதுக்கு பிற்பாடு இருபத்தி ஏழாவது வசனத்தில் அன்னாள் ஒரு அறிக்கை பண்ணுகிறாள், இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்துல கேட்ட என் விண்ணப்பத்தின்படி அவர் எனக்கு கட்டளையிட்டார். அருமையான தேவஜனமே, அருமையான சகோதர சகோதரியே, அன்னாள் அறிக்கை பண்ணுகிறாள், நான் அவரிடத்துல கேட்ட என்னுடைய விண்ணப்பத்தின்படியே அவர் எனக்கு கட்டளையிட்டார். தன் இருதயத்தை ஊற்றி தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ணின போது, வேண்டுதல் செய்த போது வேதம் சொல்லுகிறது, அன்னாள் கேட்ட விண்ணப்பத்தின்படியே கர்த்தர் அவளுக்கு கட்டளையிட்டார், ஆசீர்வாதமான அந்த பிள்ளை செல்வத்தை சாமுவேலை கொடுத்தார்னு சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனம், நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக வேளைகளில் நாம் அநேக வித பாடுகள், துக்கங்கள், வேதனைகள், கண்ணீர் மத்தியில கடந்து போகும்போது சில வேளைகளை நான் நினைக்கிறோம், இது அதில் அப்படியே நான் இருந்து விடுவோம்னு சொல்லி அதில் மூழ்கிவிட பார்க்கிறோம். அதையே குறித்து பேசி, அதையே குறித்து கதைத்து, அதையே குறித்து சிந்தித்து அப்படியான அந்த சூழ்நிலைக்குள்ள நாம் சில வேளையில நாம் மூழ்கிவிட பார்க்கிறோம். இல்லை எனக்கு அன்பானவர்களே, அன்னாள் அன்றைக்கு அதோட வார்த்தையில வாசிக்கிறோம், அவளை எழுந்திருந்தாள். இந்த பிரச்சனைக்கு, இந்த நிந்தைக்கு, இந்த அவமானத்துக்கு, மலடி என்று சொல்லப்படுற அந்த வார்த்தைக்கு, இந்த பெருநாளுடைய அந்த மனவடிவாக்குற வார்த்தைகளுக்கு அவர் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி அன்னாள் எழுந்திருந்தாள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. எழுந்திருந்து தேவ சமூகத்துல கடந்து போய் இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரிடத்துல தன்னுடைய இருதயத்தை ஊற்றி அவர் விண்ணப்பம் பண்ணின போது ஜெபங்களை கேட்கிறவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், அன்னாளுடைய கண்ணீரை கண்டவர். எனக்கு அருமையான தேவஜனமே, அவளை கர்த்தர் நினைத்தருளினார் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த இப்படிப்படான எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்து, போராட்டங்கள், நிந்தைகள் இருந்து, அவமானங்கள் இருந்து நாம் எழுந்திருந்தவர்களாக இதுக்கு எப்படியாவது முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். இனி இப்படிப்பட்ட நிலைமையில, ஒரு சூழ்நிலையில, ஒரு நெருக்கத்துல, ஒரு அவமானத்தின் மத்தியில நான் வாழ்கிறதே இல்லை, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்றார். சிந்தையோடு கூட, இருதயத்தோடு கூட பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு எழுந்து பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறதான வேளையில, விண்ணப்பம் பண்ணான் வேளையில, எனக்கு அருமையான தேவஜனமே, அன்றைக்குமாய் அன்னாளுடைய கண்ணீரை கண்டவர், அன்னாளுடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுத்தவர் நமக்கும் கூட அன்றைக்குமாய் ஏலி சொன்னது போல அவரிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொண்டு நம்முடைய விண்ணப்பத்தின்படியே அவர் நம்முடைய கட்டளையிட, நம்மளை ஆசீர்வதிக்க, நம்முடைய நிந்தைகளை மாற்ற, ஓ நம்முடைய நெருக்கங்களை இந்த விசாலத்திலிருந்து கொண்டு வந்து விட, நமக்கு அற்புதம் செய்ய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறவர், மரித்து உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர். தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அருமையான தேவஜனமே, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அவர் சமீபமாயிருந்து மறுத்தர கொடுக்கிற ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையிலும் கூட உங்களோட விண்ணப்பத்தை கேட்டு நீங்கள் விரும்புகிறபடி, நீங்கள் எதிர்பார்க்கிறபடி, நீங்கள் வேண்டிக் கொள்கிறபடி உங்களோட வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுடைய பிரச்சனைகளை மாற்ற, கண்ணீர்களை களிப்பாக மாற்ற, வியாதிப்படுகளை மாற்ற இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார், உண்மையுள்ளவராக இருக்கிறார், நம்மதில் பிரசன்னமாக இருக்கிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, நான் வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது பார்த்திமேனுடைய குருடன் வழியிலே பிச்சை உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். இயேசு போகிறார் என்று சொன்ன வேளையில, இயேசு அழைக்கிறான்னு சொன்ன வேளையில வசனம் சொல்லுகிறது. மார்க் பத்தாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. இப்படி சொன்னதான வேளையில அவன் தன்னுடைய பிச்சை எடுப்பதற்கு அடையாளமாயிருந்த அந்த மேல் வசனத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசு இடத்துல வந்தான். அவனுடைய விசுவாசம், நான் இயேசு இடத்துல போகிறபடினால, இயேசு என்னை கூப்பிடுகிறபடினால, அழைக்கிறபடினால, இனி இப்படிப்பட்டதான நிலைமை, பிச்சை எடுக்கிற நிலைமை எனக்கு இது வரப்போவதில்லை என்று சொல்லி அதுக்கு அடையாளமாக இருந்த மேல் வசனத்தை எறிந்து விட்டு ஆண்டவராக இயேசு இடத்துல கடந்து வந்த போது எனக்கு அருமையான தேவஜனமே, அவனை பார்த்து, அந்த பார்த்திமேவை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டு அவருடைய விருப்பத்தை அறிந்து அவனுக்கு அற்புதம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் குருடனாக இருந்தபடினால நாம் எல்லாரும் நினைப்பதை கொண்டு அவன் குருடன், அவனுக்கு பார்வைதானே வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை பிரியமான வாழ்க்கையில நான் இந்த பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிலைமையில இருந்து, இந்த வறுமை நிலைமையிலிருந்து மாற வேண்டும் என்று கூட அவருடைய உள்ளத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இயேசு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய விருப்பத்தை அறிந்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் இருக்கிறாய் என்று சொல்லி கேட்டு அவருடைய விரும்பினபடியே உனக்கு ஆகணும்னு சொல்லி அவருக்கு பார்வை கொடுத்து அற்புதம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ மத்தியான வேளையிலும் கூட அருமையான தேவஜனமே, என்னுடைய வாழ்க்கையிலும் கூட வாழ்க்கையிலும் கூட ஓ நான் அவர் நோக்கி பார்க்கிறதான வேளையில, அவர் நோக்கி கூப்பிடுறதான வேளையில, ஓ ஹல்லேலூயா, அவர் நமக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிறவர். அது மாத்திரமில்லை, நம்முடைய விருப்பத்தை அவர் கேட்டு அறிந்து அன்றைக்குமாய் பார்த்துமே பார்த்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டு அவன் விரும்புகிறபடி அற்புதம் செய்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளை, இந்த மத்தியான வேளையிலும் கூட எனக்கு அருமையான தேவஜனமே, ஓ அருமையான சகோதர சகோதரியே, நான் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் எப்படிப்பட்டதான கண்ணீர்கள் கவலைகள் வேதனையின் மத்தியில போய்கொண்டிருந்தாலும் அவரை உண்மையாய் நோக்கி கூப்பிடும் போது ஓ கூப்பிடுற யாவருக்கும் குரல் கொடுக்கிறவர், ஓ நம்முடைய கண்ணீரை காண்கிறவர், நம்முடைய வேதனையை அறிகிறவர், நம்முடைய போகிற பாதைகளை எல்லாம் நன்றாய் அறிந்திருக்கிறவர். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அற்புதம் செய்து நம்மளை மகிழ பண்ணுவார், நம்முடைய கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். கல்வாரி சிலுவையில ஆண்டவராய் இயேசு நமக்காக யாவையும் செய்து முடித்தவர். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல், அநியாயங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவர். வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தின் பிதாவானவர் தம்முடைய ஒரே பரன குமாரனையே நமக்காக அனுப்பி கொடுத்தவர். அவரோடு கூட மற்றெல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது என்று சொல்ல வாக்கின்படி எனக்கு அருமையான தேவஜனமே, நம்மை அறிந்திருக்கிறவர், நம்முடைய கண்ணீரை காண்கிறவர், நம்முடைய கதறலை கேட்கிறவர். இந்த சூழ்நிலையில், இந்த நாளில், இந்த வேளையிலும் கூட பிரியமானவர்களே, நம்முடைய போகிற பாதை, நம்முடைய கண்ணீரின் பாதை, நம்முடைய நெருக்கங்கள், நம்முடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், பதில் கொடுக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுக்கிறவர். அன்றைக்கு அன்னாளுக்கு சொல்லப்பட்ட அருமையான ஒரு வார்த்தை, நீ இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரிடத்தில் கேட்ட ஒரு விண்ணப்பத்தின்படியே அவருக்கு கட்டளையிடுவாராக. அந்த விண்ணப்பத்தின்படியே அவள் தேவ சமூகத்தில் கடந்து போய் மனங்கசந்து தேவ சமூகத்தில் அழுது தன்னுடைய நிலைமைகளை தெரிவித்த போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அன்னாளை நினைத்து அருளினார். அன்னாள் அறிக்கை பண்ணுகிறாள், நான் கர்த்தரிடத்துல கேட்ட என் விண்ணப்பத்தின்படியே அவர் எனக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி. இந்த வேளையில கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு அருமையான சகோதர சகோதரியே, தேவஜனமே, உங்களுடைய இருதயத்தில விருப்பம் என்ன, வாஞ்சை என்ன, எதிர்பார்ப்பு என்ன? உங்களுடைய கண்ணீருக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுவாக இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், கூப்பிடுகிறதை யாவருக்கும் பதில் கொடுக்கிறவர். தன்னை நோக்கி கூப்பிடுறான காக்கை குஞ்சுக்கு கூட பிரியமான குரல் கொடுக்கிறவர், அவளே அவளை போஷிக்கிறவர். நம்மளை கைவிட்டு விடுவாரா? நம்மளை வரவிழுந்து விடுவாரா? நான் உன்னை மறப்பதில்லை என்று நான் வாக்குப்படி இருக்கிறவர். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று வாக்குப்படி இருக்கிறவர். இதோ நானே உங்களை என்னுடைய உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறவர். அருமையான சகோதர சகோதரியே, எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் நோக்கி நாம் கூப்பிடுறதான வேளையில அப்படி ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர், நம்மளை மகிழ பண்ணுகிறவர். எங்கேயோ தூரத்திலிருந்து அருமையான தேவஜனமே அவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவர் அல்ல, நம்மை காண்கிறவர், நாங்கள் போகிற பாதைகளை காண்கிறவர், நம்முடைய நெருக்கத்தை அறிகிறவர். மட்டுமல்லாதபடிக்கு நாம் வாசித்து பார்க்கிறோம் பிரியமானவர்களே, எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்கப்படுகிறார் வேளையில அவருடைய பெருமூச்சை கூட கர்த்தர் கேட்டார் சொல்லப்படுகிறது. அப்படி போட்ட ஆண்டவர் நம்மை மறந்து விடுவாரோ, நம்மளை கைவிட்டு விடுவாரோ? இல்லையான்மான தேவ ஜனமே, இல்லையாருமான சகோதரி, இல்லையாருமான சகோதரி, இல்லையாருமான சகோதரனே, உண்மையாய் அவரை கூப்பிடும் போது, உண்மையாய் அவரை தேடும் போது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் அதில் வாசிக்கிறோம் முப்பத்தி ஏழு நாலுல, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அவருடைய இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருளி செய்வார். இந்த வேண்டுதல் மாத்திரமல்ல, இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, இந்த விருப்பங்களை அவர் உனக்கு அருளி செய்வார். அவருடைய சித்தத்தின்படி நாம கேட்கிறதான பிள்ளை, நம்முடைய விருப்பம், நம் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அருளை செய்தி அருளி செய்து நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், நம்மளை காத்துக் கொள்ளுகிறவர். இந்த மத்தியான வேளையிலும் கூட ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து அஞ்சு வரை வசனங்களை வாசிக்கிறதான வேளையில எசேக்கியா ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா அவரிடத்தில் கடந்து போய் உன் வீட்டு காரியங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தி மரிக்க போகிறார் சொன்னார் வேளையில வேதம் சொல்லுகிறது. ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களிலே, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். இந்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி கூடாக எசேக்கியா ராஜாவாக அறிவிக்கப்பட்ட போது மற்ற மனிதர்களை பார்க்க விரும்பாதவனாக சுவர் பக்கமாக தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணின வேளையில சொல்லுகிற, ஆண்டவரே என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, நமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உனது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை தேவரீர் நினைத்தருளும் என்று சொல்லி எசேக்கியா விண்ணப்பம் பண்ணின போது வேதம் சொல்கிற ஐந்தாவது வசனத்துல அந்த வார்த்தையை சொன்ன ஏசாயா தீர்க்கதரிசி அவன் வீட்டு அரண்மனை முற்றத்தை கடந்த போவதற்கு முன்பாக மீண்டுமாய் கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியா ஏசாயா ராஜாவுக்கு உண்டாகி, உன் போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை மீண்டுமாய் எசேக்கியா அறிவிக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியா தேவசமத்துல கண்ணீர் விட்டு விண்ணப்பம் பண்ணின போது ஆண்டவர் பரலோகத்தின் தேவன் ஏசாயாவை நினைகூர்ந்தார், நினைத்தருளினார் என்று வார்த்தையில வாசிக்கிறோம். உன் கண்ணீரை, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாளிலும் கூட எனக்கு அருமையானவர்களே, அருமையான தேவஜனமே, அருமையான சகோதரா சகோதரியே, நம்முடைய கண்ணீரையும் காண்கிறவர், நாம் போகிற பாதைகளை அறிகிறவர், நம்முடைய நெருக்கத்தை அறிந்திருக்கிறவர், நமக்கும் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு அற்புதம் செய்ய, நம்ம சூழ்நிலைகளை மாற்ற, நம்முடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், இவ்வளவு கடினமானதாக இருந்தாலும், நாம் அநேக வேளையில சூழ்நிலைகளை பார்த்து நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். இது எப்படி ஆகும் என்று எண்ணி விடுகிறோம். இல்லை, எனக்கு அன்பான தேவஜனமே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் படைத்தவர். அவரால் ஆகாது முடியாதுன்னு சொல்ல இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. மனிதனால் கூடாத காரியங்கள் தேவனால் எல்லாம் கூடும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பிரச்சனைகளை காட்டிலும், நம்முடைய நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகள், நெருக்கங்கள் எல்லாவற்றை காட்டிலும் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் பெரியவராய் இருக்கிறார். ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் இருக்கிறவர். அவர் நோக்கி கூப்பிடுறதான வேளையில, அவரை பிரியமான அண்டிக் கொள்வதான வேளையில, நம்முடைய உண்மையாக அவரை நம்புகிறதான வேளையில, விசுவாசிக்கிறதான வேளையில இருக்க அருமையான தேவஜனமே, அவர் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து நம்மளை வழிநடத்துவதற்கு, நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்கு, நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு, நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவதற்கு, கண்ணீரை களிப்பாய் மாற்றுவதற்கு, நம்முடைய வியாதிப்படிகளை மாற்றுவதற்கு அவர் இன்றைக்கும் இன்றைக்கும் அவர் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியமெடுத்து வாசி தேவனுடைய வார்த்தையில வாசிக்கிறோம். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினொன்றுல இருந்து பதினைந்து வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்க. நாயின் ஒரு விதவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவளுடைய கணவனை இழந்து கைம்பெண்ணாயிருக்கிறாள். அவளுக்கு ஒரே ஆதரவாயிருந்த அவருடைய மகனும் மரித்து போய்விடுகிறான். இந்த மரண ஊர்வலம் போய்கொண்டிருக்கிறான் வேளையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல கடந்து வரும்போது வேதம் சொல்லுகிறது, முதலாவது அந்த தாயை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி அந்த இடத்தில் அற்புதம் செய்து அந்த மகனை மீண்டும் உயிரோடு எழுப்பி கொடுத்து அவருடைய அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அருமையான சகோதரமே, நாம் அழும்போது, நான் கண்ணீர் வடிக்கும் போது அவர் அழாதே என்று சொல்லுவர் மாத்திரமல்ல. எனக்கு அன்பான தேவஜனமே, என்னுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வாழ்க்கையில நம்முடைய அழுகைக்கு காரணமாயிருக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர், கண்ணீரை களிப்பாக மாற்றுகிறவர். அன்னாளுடைய கண்ணீரை பார்த்த கர்த்தர், ஓ ஹல்லேலூயா, எசேக்கியா ராஜா அவருடைய விண்ணப்பத்தை கேட்டவர், கண்ணீரை கண்டவர், நம்முடைய கண்ணீரை காண்கிறவராய் இருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல எசேக்கியா ராஜா சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க. ஆண்டவர் ஆண்டவர் நினைத்தருளும் சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் நினைத்தருளினார். நம்முடைய வாழ்க்கையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்குவோமா கேட்க வேண்டுமா இருந்தால், ஜெபத்துக்கு பதில் கொடுக்க வேண்டுமா இருந்தால், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையும் கூட தேவனுக்கு முன்பாக இது பரிசுத்தமாய் உண்மையாய் அவருடைய பார்வைக்கு பிரியமாய் இருக்குமா இருந்தால் நிச்சயமாகவே நாம் கூப்பிடும் போது பத் கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற நல்ல கர்த்தராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அருமையான தேவஜனமே, கல்வாரி சிலுவையில சிந்தினவருடைய அந்த வெளியேறப்பெற ரத்தமானது நம்முடைய சகல பாவங்களை கழுவி சுத்திகரிப்பதற்கு அது இன்றைக்கும் அது ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறபடி நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய எல்லா விதமான அநியாயத்தை நீக்கி நம்மளை சுத்திகரிப்பதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியும் உண்மை உள்ள தெய்வமாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே என்னுடைய தேவ அருமையான தேவஜனமே, நாம் தேவனிடத்தில் கடந்து வரும்போது, ஓ தேவசமூகத்தை நோக்கி பார்க்கும்போது, அவருக்கு நமக்கு விடையில தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறபடி ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்களே தேவனுக்கு நமக்கு இடையில அது பிரிவினை உண்டாக்குறதா. நம்முடைய பாவங்களே அவர் நமக்கு செவி கொடுக்க முடியாதபடி அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அப்படி அப்படிப்பட்ட நிலைமையில இல்லாதபடி அவருடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கை செய்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற கழுவப்பட்டவர்களாய் நீதிமான்களாக்கப்பட்டவர்களாய் நாம் தேவ சமூகத்தில் கடந்து வருவது வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, யோவான் ஒன்று பன்னெண்டு சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுக்கிறாரா. அப்பொழுது அப்பா பிதாவின் உறவோடு கூட அவரை நாம் நோக்கி பார்க்கத்தக்கதாய், நோக்கி கூப்பிடத்தக்கதாய், விண்ணப்பம் பண்ணத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவராய் இருக்கிறார். ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த வேளையிலும் கூட இங்கே அருமையான தேவஜனமே, நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய பாதை, நம்முடைய கண்ணீர்கள் எதுவாக இருந்தாலும் நான் அவரை நோக்கி பார்க்கும்போது அன்றைக்குமாய் சொல்லப்பட்ட அதே வார்த்தை, ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழுல வாசிக்கப்பட்ட அதே வார்த்தை, நீ உன் தேவனா இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே அவனுக்கு கட்ட அவர் உனக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் இந்த வேளையில் கூட அருமையான தேவஜனமே, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நாட்டிலே இருந்தாலும், எப்படிப்பட்டதான சூழ்நிலை மத்தியில் இருந்தாலும் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, நீங்கள் இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்கிற உங்களுடைய விண்ணப்பத்தின்படியே அவர் உங்களை கட்டளையிடுவார். சொன்ன வேளையில அன்னாள் அறிக்கைப்படினாள், நான் கர்த்தரிடத்துல கேட்ட விண்ணப்பத்தின்படியே அவர் எனக்கு கட்டளையிட்டார்னு சொல்லப்பட்ட பிரகாரம் உங்களோட வாழ்க்கையில நீங்க கேட்கிற பிரகாரமே, நீங்க விரும்புகிற பிரகாரமாக கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்து உங்களை எங்க ஆசீர்வதிப்பார். இந்த கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். வியாதி படுகைகளை கர்த்தர் மாற்றுவார். எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் ஒரு முடிவை உண்டாக்குவார். அவர் நல்லவர், மனதிற்குள்ள தெய்வம். அன்றைக்குமாய் அந்த நாயினுடைய பார்த்து மனதுருகி அழாதே என்று சொல்லி ஆறுதல் படுத்தி அழுகைக்கு காரணமான இந்த காரியத்தை அந்த மகளுடைய வாழ்க்கை விட்டு அப்புறப்படுத்தின அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வேளையிலும் கூட அருமையான தேவஜனமே, என்ன காரியம் உங்களை கலங்கப்படுத்தி கொண்டிருக்கிறது? என்ன காரியத்தின் மீது கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீங்க? என்ன காரியத்தின் மீது அழுது கொண்டிருக்கிறீங்க? எப்படிப்பட்ட நெருக்கத்தின் மீது போய் கொண்டிருக்கிறீங்க? எப்படிப்பட்ட வியாதி படுக்கையில பிரியமானுடைய வாழ்க்கையில வியாதி படுக்கையில வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்றைக்குமாய் அந்த நாயினுடைய விதவையை பார்த்து அழாதே என்று சொல்லி அவள் மேல் மனதுருகி அற்புதம் செய்து அவருடைய அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையிலும் அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். வியாதி படுக்கைகளை மாற்றி போடுவார். துக்கங்களை சந்தோஷமாக மாற்றி. எத்தனை வருட பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு அருமையான தேவஜனமே, அன்றைக்குமாய் முப்பத்தி எட்டு வருடங்களாய் படுத்த படுக்கையாயிருந்த அந்த மகனை பார்த்து பெதஸ்தா குளத்தருகில எழுந்திரு என்று சொல்லி உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து, ஓ அவருடைய அத்தனை பேர் முப்பத்தி எட்டு பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாக்கின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வேளையிலும் கூட அருமையான தேவஜனமே, உங்களுடைய பிரச்சனைகள் எத்தனை வருட பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அவரால் கூடாது சொல்ல எதுவுமே இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கு கூட கண்ணுகள் துடைக்கப்படும். இன்றைக்கு கூட காயங்கள் கட்டப்படும். அவரை உண்மையான கூப்பிடும் போது, உண்மையாக உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுவது ஜெபிக்கும் போது, அருமையான தேவ ஜனமே, அவருடைய ஜெபங்களை கேட்கிறவர், நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிறவர், ஆயிரம் தலைமுறைக்கு நம்பத்தக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையிலும் கூட நீங்கள் அவர்களை நோக்கி கூப்பிடும் போது, நீங்கள் அவர்களை விசுவாசமாக இருக்கும் போது உங்களோட வாழ்க்கையை அவரை நீங்க நம்புகிறதான வேளையில பிரியமானவர்களே, அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களோட குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்களோட சந்ததியை ஆசீர்வதிப்பார். உங்களை விரும்புகிற காரியங்களில கர்த்தர் நன்மை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்களை சுக்க உங்களுடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். கண்ணீர்களை களிப்பாக மாற்றுவார். காரணம், அவர் நம்மளை நேசிக்கிற ஒரு ஆண்டவர், நன்மையிலே அன்பாகவே இருக்கிறவர். அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தவரை அன்பு கூர்ந்தவர். நிச்சயமாகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொள் யாரா இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த தேசத்திலே இருந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும், இயேசுவின் நாமத்தில் இந்த வேளையில் ஆண்டவரே ஒரு அற்புதம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. உம்முடைய ஆண்டவரே தழும்புள்ள ஆணி கடாவிய கரம் ஆண்டவரே ஒவ்வொருவர்களும் வைக்கப்படுவதாக, வியாதி படுக்கைகள் மாற்றப்படுவதாக, கண்ணீர்கள் களிப்பாக மாற்றப்படுவதாக. எப்படிப்பட்ட நெருக்கத்தின் பாதை இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் நெருக்கத்தில் இருந்து கர்த்தர் அவர்களை விசாலத்தில் கடந்து விடுவீராக.
துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் ஆண்டவரே. கண்ணீர்கள் களிப்பாக மாறட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு ஜீவிக்கிற தெய்வம் இப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.